சிவபக்தி அப்படிங்கிறது உங்களுக்குள்ள எளிதா வந்து விட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன். யாராச்சும் சொல்லி வந்ததா? ஏதாச்சும் ஆலயத்துக்கு போனப்ப நீங்களாக உணர்ந்து வந்ததா? அல்லது என்ன ஏதுனே தெரியாம அப்பனோட நினைவு மனதுக்குள்ள தோன்றி தோன்றி அந்த பக்தியை உங்களுக்கு உண்டாக்கியதா? இல்ல வேற ஏதேனும் வழியில இந்த பக்தியானது உங்களுக்குள் வந்ததா அப்படிங்கிற கேள்வியை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாருங்க, உங்களுக்கான விடயம் கிடைத்துவிடும். சரி, அப்படித்தான் சிவபக்தி வந்துவிட்டதே, அது நம்ம மனதுல நிலைத்திருக்கிறதா? எப்பவுமே நாம் சிவ சிந்தனையில் இருக்கின்றோமா? சிவனையேன்னு இருக்கோமா அப்படிங்கிற கேள்வியும் கேட்டு பாருங்க. அந்த சிவனேன்னு இருக்கிறது அப்படின்னு அடியேன் ஏன் குறிப்பிடுறேன் அப்படின்னா, இந்த பொன்னாசை பொருளாசை இந்த மாதிரி எதுவுமே இல்லாம இறைவனையே படைத்தவர், அவரையே நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், அவரையே நினைத்து ஆனந்தமாய் இருக்கின்றோம் என்ற நிலைமையிலே நாம் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. தெளிவா தெரிஞ்சுக்குங்க, ஒருத்தர் சிவபக்திக்குள்ள வரலாம். அந்த இறைவனே நினைத்தால் தான் சிவபக்தி நமக்குள் வரும் என்பது உண்மை. அந்த இறைவன் நினைத்து விட்டார் உங்களுக்கு அந்த அமுதத்தை ஊட்ட வேண்டும் என்று, அவரும் ஊட்டிவிட்டார். அந்த சுவையை நாம் முழுமையாக அனுபவித்தோமா? அந்த சுவையை நாம் முழுமையாக எடுத்துக்கொண்டோமா அப்படிங்கிறது நம்மிடம்தான் இருக்கிறது. ஏன்னா ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்கலாம், அதை கொண்டு நாம் பல விளக்குகளை ஏற்றுகின்றோமா, அல்லது அந்த விளக்கு அப்படியே எண்ணெய் தீர தீர மலையேறுகிறதா அப்படிங்கறதெல்லாம் நம்மை பொறுத்ததுதான். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஏதேனும் வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம இறைவனிடம் போனா கொடுப்பார், இல்லைன்னு சொல்ல. உங்களுக்கு எது நல்லதோ அதை கொடுப்பார் சிவபெருமான். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. நான் இப்ப இது வேண்டும் அப்படின்ட்டு ஒண்ணு கேட்கிறேன் அப்படின்னா அது உன் வாழ்க்கையிலே பெரிய தாக்கத்தை உண்டாக்கிவிடும், அது உனக்கு ஆபத்தானது அப்படின்னு இறைவனுக்கு தெரிந்து விட்டால் அதை கொடுக்க மாட்டார். ஏன்னா நீங்க அடிப்படையிலே எங்க போயிடுறீங்க அப்படின்னா இறைவனோட பக்தராக போய்விடுகிறீர்கள். இறைவனை உணர்ந்தவராக நாம் போய்விடுகின்றோம், உணர்வதற்கு தயாராக இருப்பவராக போய்விடுகின்றோம். அப்படி இருக்க நாம் வேண்டாததை கேட்கும் பொழுது, அதாவது உங்களுக்கு ஒவ்வாததை நீங்கள் கேட்கும் பொழுது, அது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நீங்கள் எண்ணும் பொழுது, அது உங்கள் வாழ்க்கைக்கு ஒத்து வராது என்று தெரிந்த இறைவன் அதை உங்களுக்கு கொடுப்பது இல்லை. அப்படி கொடுக்காவிட்டால் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, அப்ப நம்ம வேண்டுனா சிவபெருமான் கொடுக்க மாட்டாரா, அந்த சிவம் எனக்கு கொடுக்காதா, அப்ப அதை தாண்டிய ஒரு ஆற்றலை நான் தேடி போகிறேன் பார் அப்படின்ட்டு யாராச்சும் ஏதேனும் ஒரு திருநாமத்தை சொல்லி அந்த திருநாமத்தை நீங்கள் வழிபட்டால் இன்னது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அங்க போய் வரம் கேட்க வேண்டியது. எல்லாம் ஓராற்றல் தான். இருந்தாலும் தெளிவா தெரிஞ்சுக்குங்க, உங்க மனசு எதை பிடிச்சுக்கிட்டு இருக்கோ அதை விடாம பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னா அது கிடைச்சிடும். காரணம் என்ன? முதல்ல இறைவன் தடுக்கிறார், வேண்டாம் அப்படின்ட்டு. இல்ல இல்லைன்னு இன்னொரு திருநாமத்தை வச்சுக்கிட்டு நம்ம போறோம் அப்படின்னா அங்கேயும் அவ்விறைவன் சிவம் தான் இருக்க. அட எத்தனை சொன்னாலும் கேட்க மாட்டியா, சரி இருந்தா வச்சுக்க அப்படின்னு. அப்ப நம்ம அந்த இடத்துல என்ன ஆயிடுறோம், இந்த திருநாமத்தை வழிபட்டதால் எனக்கு கிடைத்தது அப்படிங்கிற எண்ணத்தை நாம் வளர்த்துக் கொள்கின்றோம். அடிப்படையிலே அது தவறு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
பல முறை அவர் தடுத்தாலும் நீ வேண்டாம் என்று கேட்கும் பொழுது குழந்தையை அடம் பிடிக்கிறதுன்னு அடிச்சு பார்ப்பாங்க. ரொம்ப அடம் பிடிச்சா வச்சுக்கு போ அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வர்ற விளைவுகள் எல்லாம் நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஏன்னா எத்தனை பேர் இறைவன் காட்டிய வழியிலே பயணிக்கிறோம் அப்படிங்கறது தான் பெரிய கேள்வி. இறைவன் காட்டுகின்ற வழி அப்படிங்கிறது கண்டிப்பா நம்முடைய நல்லதுக்காகத்தான் இருக்கும். ஏன்னா வாழ்க்கை ஒரு முறை எடுத்து வந்திருக்கின்றோம். முற்பிறவி அடுத்த பிறவி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்பொழுது நான் பார்க்கின்றேன், நான் வாழ்கின்றேன், நான் சுவாசிக்கின்றேன், என் உடல் இயங்குகிறது. இந்த நொடி உண்மை, இந்த நொடி உண்மை, இது இறைவன் கொடுத்திருப்பது உண்மை, மாற்றுக்கிறதே இல்லை. அப்படி கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையிலே நான் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் நான் கேட்டது கிடைக்க வேண்டுமா அல்லது என் மனம் ஆனந்தமாக இருக்க வேண்டுமா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நான் கேட்டது கிடைத்து விட்டால் இந்த மனம் அந்த வாழ்க்கை முழுவதும் ஆனந்தமாக இருக்குமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி. ஆனால் நான் இறைவனை உணர்ந்து விட்டால் என் மனம் முழுமையாக அந்த ஆனந்தத்திலே திளைத்திருக்கும் என்பது அசைக்க முடியாத விதி. இப்ப இந்த ரெண்டுல எது வேணும் அப்படிங்கறத முக்கியமான விஷயம். அப்ப இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது இறைவன் காட்டிய வழியிலே நாம் பயணிக்கும் பொழுது கட்டாயமா கிடைக்கும். அந்த ஆனந்தம் முழுமையாக நமக்கு கிடைக்கும், அதுல எந்த சேதாரமும் இருக்காது. ஆனா மீண்டும் மீண்டும் நீங்கள் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது போனா போதுன்னு கொடுத்துருவார். ஆனா அதுக்கப்புறம் அதனால வரக்கூடிய வினைகளை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும். அப்புறம் இறைவனிடம் போய் அன்னைக்கே நீ கொடுக்காம இருந்திருந்தா நான் தப்பிச்சிருப்பனா அப்படின்னு கேட்கவெல்லாம் கூடாது. அதுதான் இந்த பக்தியில அடிப்படையா நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நம்மை உணர வேண்டும், நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், அவ்விறைவனுடன் நாம் தொடர்பு கொண்டு பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நான் யாரு, நான் எதுக்காக வந்தேன், எனக்கு இங்க என்ன வேலை, அதை நான் எப்படி செய்யணும், நீ எனக்கு வழிகாட்டு. ஒரு பொம்மை மாதிரி வந்திருக்கேன், என்னை ஆட்டு வைக்கிற, நல்லா ஆட்டுவி, ஆனா முடிவுல உன்னோட திருப்பாதத்துல என்ன சேர்த்துக்கோ அப்படிங்கிற அந்த ஒரு விண்ணப்பம் இருக்கு இல்லையா, அது உயர்ந்ததாக இருக்கும். போதும் போதும் பல பிறவிகளை கொடுத்து கொடுத்து என்ன அடிச்சுக்கிட்டே இருக்க, இன்னும் எவ்வளவுதான் அடிக்க தோணுதோ இந்த பிறவிலே அடிச்சு முடிச்சிரு, அடிச்சுட்டு என்ன உன் பக்கத்திலே வச்சுக்க, தயவு செஞ்சு இந்த பிறவியை கொடுக்காத அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அது மிக உயர்ந்தது. அதுதான் ஆனந்தத்தை கொடுக்க வல்லது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க. ஆனா இது அவ்வளவு எளிதா உங்களுக்கு வந்துடாது. எப்படி அவ்வளவு எளிதா வந்துடாது. இந்த எண்ணம் உங்களுக்குள்ள தோன்றும் பொழுதே, எப்ப இந்த சிவ சிந்தனை அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள வரும் பொழுதே, அதை தடுப்பதற்கு பல்லாயிரம் பேர் திரண்டு வருவாங்க. இந்த ஊருக்குள்ள கெடுதல் செய்யறவங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, தப்பு தப்பா செய்வாங்க, அவங்களெல்லாம் விட்டுருவாங்க. ஆனா நம்ம இந்த சிவபக்தி அப்படிங்கிற ஒரு உன்னத நிலையை அடைய வேண்டும் அல்லது அதுல அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரு காலம் முன்னாடி எடுத்து வச்சா போதும், எட்டு திக்கிலும் இருந்து சொந்தக்காரங்கன்னா யாருன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. நட்புனா நம்ம கூட பேசி இருக்கவே மாட்டாங்க. அக்கம் பக்கம் எல்லாம் வந்து உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிற வார்த்தையில இருந்து என்னடா இப்படி ஆயிட்ட, சாமியாரா போக போறியா, அப்படி இப்படின்னு பல்வேறு வகையிலே உங்களுக்கு தடை கற்களை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அந்த தடை கற்களை எல்லாம் உடைத்து விட்டு நம் வாழ்க்கையிலே அந்த சிவ சிந்தனையிலே இருக்கும் போது அந்த சிவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், அந்த சிவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கும் பொழுது நமது வாழ்க்கை அதை நோக்கிதான் பயணிக்கும். மாறாக தடைகள் ஏற்படுத்துபவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளில் நீங்கள் மயங்கி விட்டீர்கள் என்றால், வேண்டாம், இது பெரிய பிரச்சனையாயிடும், நீ சாமியாரா போயிடுவ, நீ சன்னியாசியா போயிடுவ, உன் வாழ்க்கை வீணாயிடும், அப்படி இப்படின்னு நிறைய பயமுறுத்துறதை நீங்க கேட்டு உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த உன்னத பக்தி அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இல்லாம போயிடும். தெளிவா தெரிஞ்சுக்குங்க, சிவபக்தி என்பது சன்னியாசம் மட்டுமல்ல, சிவபக்தி அப்படிங்கிறது துறவரம் மட்டுமல்ல, சிவபக்தி என்பது குடும்பத்துடன் ஆனந்தமாக வாழ்வதற்கான ஒரு வாழ்வியல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிவ குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு அம்சமா இருக்கும். சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், அப்படியே அந்த அவங்க அவங்க வாகனமெல்லாம் சேர்த்து நின்று அந்த இடத்துல நம்ம உணர்ந்து கொள்ள தாற்பயம், அவ்விடத்தில் எல்லா உயிரினமும் இருக்கும். அது ஒண்ணுக்கொண்ணு எதிர்மாறான உயிரினங்களா அங்க இருக்கும். அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுவுமே வியப்பு தகுந்ததாக இருக்கும். ஆனாலும் ஓர் குடும்பமாக இருக்கிறது அப்படின்னா எல்லாம் ஒன்றே, எல்லா ஜீவராசிக்குள்ளும் அந்த சிவம் உறைந்திருக்கிறது அப்படிங்கிற தாற்பயத்தை நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய வகையிலே இருப்பதன் காரணமாகத்தான் அந்த சிவ குடும்பம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்றது. அனைத்தும் சிவம், நாம் பார்க்கின்ற எல்லாம் சிவம், எல்லா உயிருக்குள்ளும் சிவம், எல்லாத்தையும் நான் சிவமாதான் பார்க்க போறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம், எந்த உயிரை பார்த்தாலும் கையெடுத்து வணக்கம் சொல்வது போல அந்த உயிரை சிவமாக பாவித்து வணங்குவது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அந்த தன்மையை நம் மனதுக்குள்ள ஏற்படுத்திக்கும் போது நாம் ஒரு உன்னத நிலையடைவோம் அப்படின்னா அதுல மாற்றுக்கிறதே இல்லை.